கோவை டு கரூர் நெடுஞ்சாலை வெள்ளகோவில் அருகில் தென்னிலை, தென்னிலையிலிருந்து கொடுமுடி செல்லும் சாலையில் சுமார் ஒரு ஒரு கிலோமீட்டர் அருகில் பொன் காட்டுப்பாளையம் அருகில் பொன் ராக்கினசாமி கோவில் உள்ளது. இந்த பொன் ராக்கினசாமி கோவிலுக்கு குலதெய்வம் மற்றும் அந்த ஊர்களில் இருப்பவர், அந்த ஊரில் வசிப்பவர்கள் அனைவரும் பாரபட்சமின்றி தெய் வணங்கக்கூடிய தெய்வம், சக்தி வாய்ந்த தெய்வம். கோயிலுக்கு இன்று விளக்கு பூஜை, மாங்கல்ய பூஜை ஆடி அமாவாசை அன்று நடைபெறுகிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஒரு முறையாவது இந்த ஒரு கோயிலுக்கு வந்து பாருங்க. இந்த சாமிக்கு இன்னொரு பேர் இருக்கிறதுங்க, மேகங்கட்டி ராக்கினன். மேகங்கட்டி என்றால் ஒரு காலத்தில் பல கிலோமீட்டர்கள் தாண்டி ஒரு குடும்பம் போய் இந்த கோவிலில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யும்போது எல்லா பக்கம் மழை வந்தது. அந்த சாமியிடம் கேட்டார்கள், சாமி நாங்கள் எப்படி உங்களுக்கு பூஜை செய்து நாங்கள் உங்களை வழிபாடு செய்வது என்று. அந்த சாமி அந்த ஏரியாவில் அந்த ரவுண்டில் கோயில் வளாகத்தில் மழை ஒரு சொட்டும் வரவில்லை. அதனால் மேகங்கட்டி ராக்கினன் என்று பேர் வைக்கப்பட்டது அன்றைய முதல் இன்றைய வரை. Like, share, subscribe.